அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. துன்பம். சென்னை தமிழில் என்ன? சென்னை தமிழில் துன்பம்னா இனா. இன்னா இ இன்னா இன்னா துன்பம். 1. மேலிருந்து கீழ். விக்டோரியா, எலிசபெத் போன்ற மகாராணிகள் ஆண்ட தேசம் ஈல் ஆரம்பிக்கு இங்கிலாந்து. இங்கிலாந்து. 8. இடமிருந்து வலம். நடுத்தர மக்களில் பலரும் வங்கி டேஷ்களில் போலி நகைகளை வைத்து பாதுகாக்கின்றனரோ? வங்கி லாக்கர்களில் வைத்து, லா இருக்கு, லாக்கர்களில் வைத்து இது பண்ணுறாங்களான்னு பார்க்குறாங்க. 2. இடமிருந்து வலம். டேஷ் பத்தும் பறந்து போகும். பசி வந்திட. பசி வந்திட பத்தும் பறந்து போகும். 6. இடமிருந்து வலம். கொழுக்கட்டை. கொழுக்கட்டை. மோதகம். மோதகம். 5. மேலிருந்து கீழ். டேஷ் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். மாதர் தம்மை. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். 3. மேலிருந்து கீழ். இதென்ன யாருக்கும் கூறக்கூடாத டேஷ் ரகசியமோ? சிதம்பர ரகசியம். சிதம்பர ரகசியம். 10. இடமிருந்து வலம். பட்டாசில் தீ வைத்து விட்டு டேஷ் நின்று கொண்டான் என்றால் தொலைவில் நின்று கொண்டான் என்று பொருள். தூர நின்று கொண்டான். தூ மட்டும்தான் போடணும், ரா இருக்கு, தூர. 9. இடமிருந்து வலம். பச்சைக்குள்ளே இருப்பது ஒட்ட உதவும். பசை. பா இருக்கு, சை தான் போடணும், பசை. 7. இடமிருந்து வலம். லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல். ராகுல். 4. மேலிருந்து கீழ். டேஷ் தெரியாத காடு என்றால் அடர்ந்த காடு என்று பொருள். திக்கு தெரியாத காடு. தி இக்கு இத்து, திக்கு தெரியாத காடு. 12.
மேலிருந்து கீழ். வேட்டையில் ஈடுபடுபவன் வேடன். வேடையின் வேடன். 10. மேலிருந்து கீழ். மீன் பிடிக்க உதவுவது தூ இருக்கு, அப்போ தூண்டில். தூ இன் டி இல் தூண்டில். 15. இடமிருந்து வலம். படித்தவன் அல்ல. படித்தவன் அல்ல, அப்புறம் படிக்காதவன். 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 17. இடமிருந்து வலம். இரண்டில் மூன்றில், அடுத்தது இரண்டில் மூன்றில் நான்கில். நான்கில் நான்கில். 17. மேலிருந்து கீழ். நேற்று இன்று டேஷ். நேற்று இன்று நாளை. நாயிற்கு லை தான் போடணும். 18. மேலிருந்து கீழ். சொன்னதை திருப்பிச் சொல்லுமாம் பறவை. சொன்னதை திருப்பிச் சொல்லும் பறவை கிளி. கீ இருக்கு, லீ தான் போடணும். கிளி. 20. இடமிருந்து வலம். டேஸ் யும் பயிர் முளையிலேயே தெரியும். விளையும் பயிர் விளை. விளையும் பயிர் முளையிலே தெரியும். 11. மேலிருந்து கீழ். இளையவன் அல்ல, அப்போ பெரியவன் வராது. மூத்தவன். மூ இத்த வயின் மூத்தவன். 15. மேலிருந்து கீழ். கிறிஸ்டல் என்பது இதுதான். படிகம். ப டி கையும் படிகம். 16. இடமிருந்து தண்ணீரை கொதிக்க வைக்க பயன்படும் இந்த பாத்திரம் ஜேம்ஸ் வாண்ட் நீராவி என்ஜினை கண்டுபிடிக்கவும் உதவியது. கெட்டில். கே இட்டு டியில் இருக்கு, கெட்டில். 19. இடமிருந்து வலம். போரின் போது எதிரியின் வாள்வீச்சில் இருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிறது எது? வாள்வீச்சில். கேடயம். கே ட இம் கேடயம். 14. மேலிருந்து கீழ். டேஸ் பின் சூரிய நமஸ்காரம் எதற்கு? கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் எதற்கு? கண் கெட்ட க இன் கே இட்ட கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம். 13. இடமிருந்து வலம். மிகச்சிறிய பொருள் துகள். தூகாயிற்கு இல்லு தான் போடணும்.
6 மேலிருந்து கீழ். தி ஜானகிராமன் எழுதிய பிரபல புதினம் என்ன புதினம்? மோக முள். மோகமுள். மோக முள். மூ தான் போடணும், இல்லை இருக்கு மோக முள். இப்போ நம்ம எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடித்துட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.